பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளை அது வந்து first LKG, UKG, second, third எதுவாக இருந்தாலும் பேரண்ட்ஸு கொண்டு விட்டுட்டு அவாளை அழைச்சின்னு போகிறதே ஒரு சிட்டிலலாம் ஒரு இதுவாக இருக்குது. ஸ்கூலெல்லாம் பார்த்து அவள் இடம் வந்து அவள் ரன்னிங் வந்து டூ வீலர், ஃபோர் வீலர் இல்லை ரன்னிங் வந்து அவள் கொண்டு விட்றதே ஒரு மார்னிங் ஒரு ருட்டீன் ஒர்க்காக இருக்குது. Education is most important in the world அப்படி இருந்துட்டுருக்கு. பாருங்க, டூ வீலர்ஸில் தான் மினிமம் வர வேண்டியிருக்கு, அல்லது ஸ்கூல் பஸ்ஸு கொண்டு விடுவா. அப்படி போயின்னு இருக்கு. அந்த மயில் சூப்பராக பாருங்க. இது வரும்போது ஒரு காட்சி அருமையாக கோயில், பிள்ளையார் கோயிலில் அருமையாக உட்காந்துருக்கு. இயற்கையாக மயில் இப்போ நிறையா நடமாட்டம் இருக்குது இந்த பக்கங்கள்லாம், கோயம்புத்தூர் சைடெலாம் ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு மயில். மயிலோட காட்சி அற்புதமாக அந்த மேலே உட்காந்துருக்கு, சிலை மேலே. பாருங்க, நகருது, மூமெண்ட் கொடுக்கும், அற்புதமாக இருக்கும். தோகையை விரித்து ஆடலை, இருந்தாலும் ஆண் மயில் தான் அது. தோகை நிறையா இருக்குது. இன்னும் அது அங்கேயே தான் உட்காந்துருக்கு மேலே. ஒரு அற்புத காட்சி. இது பிள்ளையார் கோயில் மேலே. இது முருகனோட வாகனம் இதுன்னு சொல்லுவாள். இருந்தாலும் அது பிள்ளையார் கோயிலில் அற்புதமாக திரும்புறது பாருங்க. அற்புதமான சீனாக இருக்குது. கீழே குதிச்சிருச்சு. விக்னேஸ்வர மூர்த்திக்கு ஜெய், சுப்பிரமணிய மூர்த்திக்கு ஜெய், விக்னேஸ்வர மூர்த்திக்கு வரசித்தி விநாயகா சரணம்.